அறம் சார்ந்த அந்த துறவிகள் தங்களது வழக்கமான பணிகளில் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் அம்பையை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தனர். சிலர் அவளை தன் தந்தையின் வீட்டிற்கு அனுப்பிவிடலாம் என்றனர். இன்னும் சிலர் சால்வனை நேரில் சென்று அவளை ஏற்றுக்கொள்ள சொல்ல வேண்டும் என்று நினைத்தனர். சிலர் இல்லை, சால்வன் அவளை நிராகரித்து விட்டால் அவனை வற்புறுத்தக்கூடாது என்று கூறினார்கள். அந்த தவசிகள் அம்பையிடம் மீண்டும் கூறினர், ஓ அருள் பெற்ற மங்கையே, தவசிகள் செய்யக்கூடியது மிக குறைவு. உலகத்தை வெறுத்து வனத்தில் வாழப்போகாதே. நல்ல வார்த்தைகளை கேட்டு உன் தந்தையின் அரண்மனைக்கு திரும்பு. அங்கு நீ பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாய். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் தந்தை தீர்மானிப்பார். தற்சமயம் உனக்கு பாதுகாவலராக ஒருவரும் இல்லை. பெண் என்றாலே அவளது பாதுகாவலனாக அவளது தந்தையோ அல்லது கணவனோ இருக்க வேண்டும். வசதியான வாழ்க்கையில் கணவன் பாதுகாவலன். ஆனால் துயரத்தில் இருக்கும்போது தந்தையே அந்த பொறுப்பை ஏற்கிறான். எனவே அம்பையே, நீ உன் தந்தையிடம் திரும்பி சென்று அவருடைய அரண்மனையில் வாழ்ந்து சிறப்படைய வேண்டும். அம்பை அந்த வார்த்தைகளை கேட்டதும், நான் காசி நகரத்தில் இருக்கும் என் தந்தையின் இல்லத்திற்கு திரும்ப முடியாது. ஏனெனில் என் உறவினர்கள் அனைவராலும் நான் அவமதிக்கப்படுவேன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. குழந்தை பருவத்தில் அங்கே வாழ்ந்தேன். ஆனால் இப்போது என் தந்தை எங்கு இருக்கிறாரோ அங்கே செல்ல முடியாது. தவசிகளே, நான் உங்கள் பாதுகாப்பில் இருந்து தவ வாழ்க்கையை ஏற்று தவத்துறவுகளை பயில விரும்புகிறேன். இதனால் எனது அடுத்த பிறவியிலாவது இப்படி கடுமையான துன்பங்களை சந்திக்க வேண்டி வராது. எனவே மகான்களே, தவ வாழ்வையே என் பாதையாக கொண்டு வாழ விரும்புகிறேன் என்று கூறினான். அந்த அந்தணர்கள் அம்பையை பற்றி பல்வேறு எண்ணங்கள் கொண்டிருந்த போது மிகப்பெரிய தவசிகள் இருவரான அரசமுனி ஹோத்திரவாகனர் மற்றும் பரசுராமரின் உயிர்தோழர் அகிருதவரணர் ஆகியோர் அக்காட்டுக்கு வந்தனர். அவர்களை பார்த்து அனைத்து முனிவர்களும் மரியாதையுடன் வரவேற்று நீர் மற்றும் ஆசனம் வழங்கி வழிபாடு செய்தனர். சிறிது ஓய்வெடுத்த பிறகு அந்த இரு பெரும் முனிவர்களும் அம்பையை பற்றி கேட்டனர். மிகுந்த சக்தி கொண்ட ஹோத்திரவாகனர் அம்பையின் துயரம் கேட்டதும் மனதில் கவலையுடன் நிரம்பினார். ஏனெனில் ஹோத்திரவாகனர் அம்பையின் மாதாமகர் ஆவார். அம்பையின் தாய்க்கு உயிர் கொடுத்தவர் அவரே. தனது பேத்தியின் நிலை அவரை மிகுந்த கலக்கத்திற்குள்ளாக்கியது. அகிருதவரணரும் அவளின் துயரத்தை கேட்டதும் அவளின் நிலைமையை பார்த்ததும் இரக்கம் கொண்டு மிகுந்த கவலையடைந்தார். அம்பையின் தாய் வழிப்பாட்டன் என்ற உணர்வில் ஹோத்திரவாகனர் அம்பையை தனது மடியில் அமர்த்தி ஆறுதல் கூறினார். அவளது துயரத்தை குறித்த விவரங்களை அவளிடமிருந்து கேட்டார். அதை கேட்ட அந்த இரண்டு பெரிய முனிவர்களும் இரக்கம் மற்றும் துயரத்தால் கனிந்தனர். அகிருதவரணர், அம்பையே, உன் துயரை தீர்க்க உனக்கு ஒரு வழி உள்ளது. பரசுராமரை சந்திக்க வேண்டும் என்றார். ஹோத்திரவாகனர் அதனை உறுதிப்படுத்தி, நீ உன் தந்தையின் வீட்டிற்கு திரும்ப வேண்டாம். நான் உன் தாய் வழிப்பாட்டன். உன் துயரை நானே போக்குவேன். நீ மகேந்திர மலையை நோக்கிச் செல்லு. அங்கு தவம் எடுத்து வாழும் மிகுந்த பலமும் பக்தியும் கொண்டிருக்கும் பரசுராமரை சந்திக்கலாம். அவரை வணங்கி என்னுடைய பெயரைச் சொல்லு. அவர் உனக்கு உதவ எல்லாம் முடியும் என்றார். அம்பை கண்ணீர் மல்க ஹோத்திரவாகனர் மற்றும் அகிருதவரணரை வணங்கினாள். அவள், நீங்கள் கூறியபடி நான் செல்லத் தயார். ஆனால் உலகம் போற்றும் பரசுராமரை சந்திக்க முடியுமா? அவர் எனது துயரத்தை உணர்வாரா? நான் அவரிடம் எப்படி செல்வது எனக் கேட்டாள். இருவரும் உறுதிப்படுத்தி, அம்பையே, கவலைப்படாதே. பரசுராமர் நீ கேட்டதை நிராகரிக்க மாட்டார். நீ அவரிடம் சென்று எல்லாம் சொல்லு. இவ்வாறு கூறி ஹோத்திரவாகனர் மற்றும் அகிருதவரணர் அம்பைக்கு வழிகாட்டினர். அம்பை அவர்களை வணங்கி அவர்கள் கூறியதை ஏற்றுக்கொண்டாள்.
அப்போது அகிருதவரணர் அம்பையை நோக்கி, ஓ அருள் பெற்ற மங்கையே, உன் இந்த துன்பங்களில் எந்த காரணத்திற்கு தீர்வு தேட விரும்புகிறாய்? அதை எனக்கு தெளிவாகச் சொல்வாயாக. சால்வன் உன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்பதே உன் விருப்பமா? அப்படியானால் உனக்கு நன்மை செய்ய விரும்பும் பரசுராமர் நிச்சயம் அவனை தூண்டி மணப்பிக்க செய்வார். அல்லது பீஷ்மன் பரசுராமரால் போரில் வீழ்த்தப்பட வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? பரசுராமர் அந்த விருப்பத்தையும் நிறைவேற்றுவார். ஹோத்திரவாகனர் என்ன சொல்லப் போகிறார், நீ என்ன சொல்லப் போகிறாய் என்பதை கேட்ட பிறகு எது செய்யப்பட வேண்டும் என்பதை இன்றே தீர்மானிக்கலாம் என்று கூறினார். அந்த வார்த்தைகளை கேட்ட அம்பை அகிருதவரணரிடம், ஓ புனிதமானவரே, பீஷ்மன் தனது அறியாமையில் என் நிலையை புரிந்து கொள்ளாமல் என்னை அபகரித்தார். ஏனெனில் என் இதயத்தை நான் ஏற்கனவே சால்வனுக்கு கொடுத்து விட்டேன் என்பதை அவர் அறிய மாட்டார். எனவே நீங்கள் இதை மனதில் கொண்டு நீதிக்கு ஏற்ப எந்த தீர்வும் உங்களுக்கு உண்மையாக தோன்றுகிறதோ அதை முடிவு செய்து செயல்படுத்துங்கள். பீஷ்மனோ சால்வனோ அல்லது இருவருமே எவரிடத்தில் நீதி நிறைவேற்றப்பட வேண்டும் என நீங்கள் கருதுகிறீரோ அதனை செய்யுங்கள். ஓ புனிதமானவரே, அறிவுக்கு ஏற்ப எது நியாயமாக இருக்கும் என நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்றாள். அகிருதவரணர் அம்பையை நோக்கி கூறினார், அம்பையே, நீ கூறியதை நான் உணர்கிறேன். இப்போது என் ஆலோசனையை கவனமாக கேள். ஹஸ்தினாபுரத்தில் கங்கையின் மகனான பீஷ்மன் உன்னை கவர்ந்து செல்லாமல் இருந்திருந்தால் பரசுராமரின் உத்தரவினால் சால்வன் உன்னை மரியாதையுடன் ஏற்றுக்கொள்வான். ஆனால் பீஷ்மன் தனது ஆண்மையின் பெருமையில் போரில் வெற்றியால் பெருமிதம் கொண்டிருக்கிறான். அதனால் மன்னன் சால்வன் உன்னை பற்றி சந்தேகம் கொண்டு விட்டான். எனவே உன் பழியுணர்வை நேராக பீஷ்மன் மீதே கொண்டு செல்ல வேண்டும் என்றார். அகிருதவரணரின் வார்த்தைகளை கேட்ட அம்பை, ஓ மறுபிறப்பாளரே, எனக்கும் இதே விருப்பமே உள்ளது. பீஷ்மனை கொல்லும் வழியை அமைக்க வேண்டும். யாராலே எனது இந்த பரிதாபகரமான நிலை ஏற்பட்டதோ அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்றாள். அப்படியே ஆகட்டும் மகளே, நாளை நாம் பரசுராமரை சந்திக்கலாம். உன் அவல நிலைக்கான தீர்வு அவரால் நிறைவேற்றப்படும். அந்த நாளும் இரவும் குளிரோ வெப்பமோ இல்லாத இனிய தென்றலுடன் கடந்து சென்றது.